அற்புதங்கள் நடக்கிறத பற்றி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில ஏதாவது அற்புதம் நடந்திருக்குதா? ஏதோ சில பேர் வாழ்க்கையில தான் அற்புதங்கள் நடக்கும், எல்லாருக்கும் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல. ஒரு வாரத்துக்கு முன்னால நான் கேட்ட விஷயத்த பத்தி சொல்றேன் கேளுங்க. நான் ஒரு டாக்ஸில போய்கிட்டு இருந்தேன். திடீர்னு அந்த டிரைவர் என்கிட்ட எனக்கு நடந்த அற்புதம் ஒன்ன பத்தி சொல்லவான்னு கேட்டாரு. நான் சரின்னு சொன்னேன். உடனே அவர் சொல்ல ஆரம்பிச்சாரு. எங்க அம்மா அடிக்கடி உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்படின்னு சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னால தொடர்ந்து ரெண்டு ராத்திரி நான் வண்டி ஓட்ட வேண்டியதாயிட்டது. பகல்லையும் சரியா தூங்கல. மூணாவது நாள் மதுரைக்கு போக வேண்டியிருந்தது. வேற டிரைவரும் இல்ல. வேற வழி இல்லாம வண்டியை எடுத்தேன். தூக்கம் கண்ண சொக்குச்சுது. என்னால கட்டுப்படுத்தவே முடியல. என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்போ எங்க அம்மா சொன்னது நினைவு வந்துச்சுது. மனச ஒருமுகப்படுத்திக்கிட்டு முழு நம்பிக்கையோட இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்படின்னு எனக்குள்ள ஒரு சக்தி இறங்குன மாதிரி இருந்தது. ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சது. தூக்கத்துக்கான அறிகுறியே இல்ல. என்னால நம்பவே முடியல மேடம் அப்படின்னு சொன்னாரு. எனக்கும் அவர் சொன்னதை கேட்டப்போ ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருந்தது. இந்த மாதிரி அற்புதங்கள் உங்க வாழ்க்கையிலையும் நடக்கலாம். நியாயமான காரியத்துக்கு முழு நம்பிக்கையோட மனச ஒருமுகப்படுத்தி நம்ம எதை இயேசுகிட்ட கேட்டாலும் அத அவர் கண்டிப்பா நமக்கு தருவாரு. நம்ம கேட்கணும்னு அவர் ஆவலா காத்துக்கிட்டு இருக்காரு. கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும்னு அவர் சொல்றாரு. நாம தான் அவர்கிட்ட கேட்க தயங்குறோம். இனிமேலாவது அவர்கிட்ட நம்பிக்கையோட கேட்டு அற்புதங்களை உங்க வாழ்க்கையிலையும் காணுங்க.